இதுல ஒரு முட்டை குழம்பு வச்சிருக்கேன்.
சிக்கன் குழம்பு.
மூண்டு நீங்க செருப்பால
இது வந்து சிக்கன் குழம்பு வெந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே இப்படி திருப்பி இப்படி கொண்டு போனோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுட்ருக்காங்க. சிக்கன் பகோடாவா சிக்ஸ்டி ஃபைவ்? அது மாவு, முட்டை, மஞ்சக்கரு, வேறு என்ன இருக்குது, தயிர், எலுமிச்சம்பழம், கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இதெல்லாம் போட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இது இப்போ கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வைப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இதை எடுத்து எண்ணெயில் பாமாயிலில் போட்டு எடுத்துருவோம்.
பாருங்க, சுவீதை எடுத்து நின்னுங்க.
இது வந்து எங்கள் வீட்டு அஞ்சரை பொட்டி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அஞ்சரை பொட்டி. முட்டை வந்து வறுக்கிறதுக்காக முட்டை.
ஐயோ, ஒய்யா.
இது சாப்பாடு ஆக்கிற இயந்திரம் எங்கள் வீட்டில் வச்சு பாத்திரம்.
கடுப்பான சொன்னாங்க.
இரு இதை மட்டும் எடுத்து கொஞ்சம் குழம்புல இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம். ம் இது போட்டால் டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினோன்னா என்ன கலரில் இருக்குது பாருங்கள். வெந்த பிறகு நல்லா இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அப்படியே கலரே மாறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ரெடி ஆகிடும். இந்த ஆனியன் எதுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தயிர் பச்சடி செய்வாங்கள்ல, அதுக்காகவும் இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல கூட கொஞ்சம் ஆனியன் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உரிச்சி கட் பண்ணிகிட்ருக்கோம். சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. எங்கள் ஊர் ஸ்டைல். இதில் வந்து முருங்கைக்காலாம் போடுவோம். நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன் வீடியோவில் நான். சிக்கன் குழம்பு ரெடி. மூடி ரசம் ரெடி. ஆவி பறக்குது ரசத்தில். சுத்தமாக நல்லெண்ணெய் சி கல்லெண்ணெய். ம் கல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. லிமிட்டாக தான் ஊற்றுவாங்க கல்லெண்ணெய்.
இரேன், என்ன?
இந்த எண்ணெயிலே வறுத்துருவோம் நாங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் அது சிக்கன் பகோடாவா ஏதோ பண்ண போகிறோம் பாருங்கள். இதில் கலர் வர்றதுக்காக கலர் போடல, நாங்கள் போடல. நேச்சுரலாக என்ன வருமோ அதுதான். வீடியோவுக்கு இடையூறு இல்லாமல் போடுவோம்.
சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து போன் இருக்குது, போன்லெஸ்ஸும் இருக்குது. இது சிக்ஸ்டி ஃபைவா இல்லை சிக்கன் பகோடாவா என்னன்னு தெரில, பார்த்துங்க. அவுட்புட் இந்த கலரில் தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. இன்னைக்கு லஞ்சு பார்த்தீங்கன்னா சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரசம், பார்த்தீங்கன்னா biryani with mutton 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 வறுவல். இது பார்த்தீங்கன்னா தயிர். இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ இலை சாப்பிட்றதுக்கு அறக்கிறது வந்துருக்கும். முடிஞ்சிருச்சு. ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுக்க முடியும். ம் எடுத்து வைங்க, அப்படியே தள்ளுற, அப்படி எடுத்து வைக்கிறேன்.
நான் இல்லைன்னா நீங்களே போட்டு சாப்பிடுங்க. அப்புறம் என்ன ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க.
எடு போடு. ம் நீ எடுத்துக்கோ, எடுத்து எடுத்து எடுத்துக்க. நீ குழம்பு ஊற்று சாமி. போ. சிக்கன் விங்ஸ் இது. ஆ வேணுமாடா பாப்பா? ஆ தரவா?
திருப்பி இலைய.
நல்லா இருக்கா? வேணாமா வேணாவா? சரி சரி. ஆச்சு. வேணாமா? லைட்டாக உப்பு கம்மியாக இருக்குது.
ம். நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
குழம்பு வேணாம்.
சிக்கன் நல்லா இருக்கும்.
சிக்கன் மட்டும் வேணும்.
அப்புறம் என்ன தொட்டு சாப்பிடுவ? எல்லாம் உன்னை பார்த்து சிரிக்க தான் போகிறாங்க பாரு. காடை காடை.
அதான் காடை எடுத்து வைங்க. காடை
என்னது மாதிரி?
எட்டு எட்டு
என்னது?
கொஞ்சம் குழம்பு ஊற்று.
பார்த்தீங்க? ஆ, தயிர் சாதம்.
ம் ஓ
இது தயிர் சாதமா?
சரி, குழம்பு ஊற்றிக்குமா.
இங்கே பாருங்க. என்ன இந்த சாதம் வச்சு சாப்பிடு.
வேணாம்.
காரம் இல்லை, இது சாப்பிடு.
வேணாம்.
என்ன வேணும்? ஆ என்ன என்ன வேணும்?
சிக்கன் ஃபுல்லாக சாப்பிட்ருச்சா?
என்னடா?
சிக்கன் ஃபுல்லாக சாப்பிட்ருச்சா?
ம். தயிர் சாதம் இல்லை.
காடை
தயிர் சாதம்.
ரசம் ஊற்று.
ரசம் ஊற்றிட்டா?
தயிர் இல்லை. ம்.
என்ன மட்டன் சோறா? சோறு வேணுமா?
சரி,
ம், காரம் போடுங்க, காரம்.
குழம்புலே காரம் இல்லை, சிக்கன் குழம்பு காரம் இல்லை.
ஆ? காரம்.
என்ன காட்டு சிக்கன் கழுத்து.
ம்?
ம் குழம்பு
சிக்கன் கிட்டா?
இல்லை காரம்.
ம், அவ்வளோ அவ்வளோ. அழகா இருக்கும்.
ம் ம் ம்
சிக்கன் குழம்பு போட்டான்னு தெரியுங்களா? அழகா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. உரசி நல்லா இருக்கும்.
ஊற்று, ஊற்றி விடு.
ம்.
ம் நீ ஊற்றிக்கமா.
நீங்க எங்க போன வாரம் கரண்டி எடுத்து அடிச்சோன்னு குளிச்சிச்சு. இந்த வாரம் குளிக்கவே இல்லை பார்த்தீங்களா?
மட்டன் பீஸ்.
உட்காரு.
ம் மா சாப்பாடு கூடாது.
ஏய் ஏய், இங்கே வந்து நீங்க
நான் சாப்பிட்டுச்சேன்.
ஆமாங்களா? அடிச்சு காரமாக்கிட்டேன்.
நான் அடிச்சு காயமாக்கல. அந்த கையில பாரு,
சாப்பிடலையா?
அது ஊத்தி போட்டது அப்படி இருக்கு. என் மேல பசங்க.
நான் ஊட்டி விடுறேன். நல்லா இல்லையா? ம்.